அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருப்பணிகள் ஆனது நிறைவடைந்து கும்பாபிஷேகமானது நடைபெறுவதற்கான தேதி மற்றும் நேரம் எல்லாமே கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளும் யாகசாலை அமைப்பிற்கு ஏற்பாடுகளும் துவங்கியிருக்காங்க. மேலுமே முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது ரொம்பவும் சிறப்பாக உலக புகழ்பெற்ற ஒரு கோவிலாக விளங்குகிறது. இந்த கோவிலில் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்கிறாங்க. முருகப்பெருமான் கோவில்கள் அனைத்திலுமே வைகாசி விசா திருவிழாவான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகமானது நடத்தப்படும் தேதி மற்றும் நேரமானது அறிவிக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமான் சூரனை வதம் செஞ்சு அவரோட அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலமாக திருச்செந்தூர் திருத்தலமானது விளங்குகிறது. முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சியளித்து அருளிய ஒரு தலமாகவும், முருகப்பெருமான் சிவ பூஜை செய்யும் கோலத்துடன் காட்சியளிக்கும் ஒரு தலமாகவும், முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேளால நாளி கிணற்றை உருவாக்கிய ஒரு அற்புதமான தலமாகவும், அபிஷேகத்திற்கு பிறகு முருகரோட திருமேனியில வியர்க்கும் அதிசயம் நடக்கும் ஒரு தலமாகவும் என பல பெருமைகளையும் சிறப்புகளையும் கொண்டுள்ள ஒரு தலமாக திருச்செந்தூர் திருத்தலமானது நட இருக்குங்க. இங்கு நடைபெறும் கந்த சஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளான சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் இருக்கும் அதிசயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஜூலை ஏழாம் தேதி வரக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்திற்கு என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நீங்கள் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக பணிகளானது நடைபெற்று வருகுதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் முந்நூறு கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வந்தது. இந்த பணிகள் அனைத்துமே முடிவடைந்து விட்டதால கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்காங்க. கும்பாபிஷேகத்திற்கான தேதியானது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில் நேரம் மட்டும் தேர்வு செய்வதில் இழுபறியாக இருந்து வந்தது. இந்த நிலையில நேரமும் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாங்க. திருச்செந்தூர்ல முடிக்காணிக்கை மண்டபம், நாளி கிணறு செல்லும் பாதை உள்ள மண்டபம், அறுபடை வீடுகளையும் ஒன்றாக பிரதிஷ்டை செஞ்சு அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பக்தர்கள் அனைவருமே தரிசித்து செல்வதற்கான பல ஏற்பாடுகள், பக்தர்கள் தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் இருக்கும் பக்தர்களுக்கு தேவைப்படும் குடிநீர், கழிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை ரூபாய் முந்நூறு கோடி மதிப்பீட்டில் நடத்தப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த புதிய அறிவிப்பின்படி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவிலில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜூலை ஏழாம் தேதியானது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதுங்க. அன்றைய தினம் காலை ஆறேகால் மணி முதல் ஆறு ஐம்பது மணிக்குள்ள கும்பாபிஷேகமானது நடைபெறும் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான நேரமானது அறிவிக்கப்பட்டு விட்டதுனால கோவிலில் யாகசாலை அமைக்கும் பணிகள் அனைத்துமே நடைபெற துவங்கியிருக்காங்க. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகமானது திங்கட்கிழமையில முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இதை காண ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்க என எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளுடன் சேர்த்து பக்தர்களுக்கான தங்கும் வசதி, அடிப்படை வசதி, பாதுகாப்பு எல்லாமே ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வரும் ஜூலை ஏழாம் தேதியானது கும்பாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதுங்க. இதன் ஒரு பகுதியாக ராஜகோபுரத்தில் உள்ள ஒன்பது கலசங்களுமே பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரத்தில் முழுமையாக பொருத்தப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடும் கடற்கரை ஓரத்தலமும் ஆனதுங்க திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில். தினமுமே நூற்றுக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்கள்ல ஆயிரக்கணக்கான பக்தர்களுமே சுவாமி தரிசனம் பெற்று செல்றாங்க. இந்த கோவிலில் ஹெச்சிஎல் நிறுவனம் சார்பில் ரூபாய் இருநூறு கோடி நிதி மற்றும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நூறு கோடி எனவும் மொத்தமும் முந்நூறு ரூ கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் ஆனது நடந்து வந்ததுங்க. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ராஜகோபுர திருப்பணிக்கான பாளையம் நடந்தது. இதை அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் புதுப்பிக்கும் பணிகளுமானது தீவிரமாக நடந்து முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல கூட்டங்கள் நெருங்கி கொண்டே இருக்குங்க. இதில் ராஜகோபுரத்தில் கீழ்த்தள பகுதிகள் தூண்கள் புதுப்பிக்கும் பணிகளும் ராஜகோபுரத்தில் உள்ள ஒன்பது கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும் கோபுர கலசங்களில் உள்ள வரகு தானியங்களை மாற்றுவதற்காகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் கோவில் கோபுரத்திலிருந்து ஒன்பது கலசங்களும் கழற்றி கீழே கொண்டு வரப்பட்டதுங்க. ராஜகோபுரத்தோட கும்ப கலசங்கள் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகளானது நடந்து வந்த நிலையில தற்போது அந்த பணிகளானது நிறைவுற்றுள்ளது. இதற்கு முன்பு இந்த கோவிலில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை ரெண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு வரும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து வருகிறதுங்க. கும்ப கலசங்களை புதுப்பிக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில ஒன்பது கலசங்களுமே ராஜகோபுரத்தில் பொருத்தப்பட்டது. முன்னதாக புதுப்பித்து வைத்திருந்தப்பட்டிருந்தபடி ஒன்பது கலசங்களுக்குமே சிறப்பு பூஜைகள் நடந்ததுங்க. அதை தொடர்ந்து கும்ப கலசங்கள் அனைத்துமே ராஜகோபுரத்தின் மேலே கொண்டு செல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோபுரத்தோட உச்சியில அனைத்து கலசங்களுமே பொருத்தப்பட்டது. அடுத்த சில நாட்கள்ல ராஜகோபுரத்திற்கு வெள்ளை அடிக்கும் பணியானது தொடங்கிவிடப்பட்டதுங்க. வரும் ஜூலை ஏழாம் தேதியானது கும்பாபிஷேகத்திற்கு கும்ப கலசங்களும் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகமானதும் செய்யப்பட உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு இன்னும் சில நாட்களே இருக்குங்க. இந்த நிலையில முழு வீச்சில் நடந்து வருகிறதுங்க.
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறதுனால பக்தர்கள் அனைவருமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டமானது அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, அது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றுங்க. இது மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவிலுங்க. சூரபத்மனை வதம் செஞ்ச ஒரு தலமாகவும் கந்த சஷ்டி விழா சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த இடமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்வில் திருப்பம் வருங்க. திருச்செந்தூரில் முருகரின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது அமைச்சிருக்காங்க. சூரபத்மனை போர்ல வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோவில் இதுதாங்க. ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்ஹாரம் விழாவானது ரொம்பவும் பிரபலமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருச்செந்தூர் சென்று வந்தாலே பக்தர்கள் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயங்க. குறிப்பாகவே முருகப்பெருமானோட அருளால துன்பங்கள் அனைத்துமே நீங்கி எப்போதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். மேலுமே திருமண தடை நீங்குதல், குழந்தை பாக்கியம் பெறுதல், தொழில் விருத்தி மற்றும் தோஷங்கள் அனைத்துமே நீக்குதல் போன்ற நல்ல பலன்களையும் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் சென்று வந்தாலே பல துன்பங்கள் அனைத்துமே நீங்குங்க. திருச்செந்தூர் முருகரோட அருளால் பக்தர்கள் வாழ்வில் உள்ள துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. முருகருக்கு உகந்த நாளாக சொல்லப்படும் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஆகுங்க. இவை தவிர தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற தமிழ் மாதங்களில் வரும் முருகனுக்குரிய ஒரு விரத நாட்களிலும் முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. முருகருக்கு உகந்த நாட்கள் மற்றும் விரத நாட்கள் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல நீங்க வழிபடுறதுனால உங்களோட வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதே மாதிரி முருகனை எப்படி வழிபட வேண்டும் முழுமையான விளக்குங்க. அருட்பெருஞ்சோதி சுடரான முருகனை வழிபட அதிகாலையில நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தம் ஆகிய பொழுதிலேயே எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி தீபத்தோட முன்னாடி அமர்ந்து ஓம் முருகா என்று ஓம் சரவண பவ அப்படின்னும் ஓம் முருகப்பெருமானின் திருவடிகளே போற்றி அப்படிங்கிற ஓம் ஸ்ரீவன சரவண ஜோதியே நமோ நமோ அப்படிங்கிற முருகப்பெருமானோட பாடல்களை துதித்து அவங்களோட திருநாமங்களை நாம் நினைத்து மனதார சொல்லி வழிபட்டு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில எப்பவுமே அதிர்ஷ்டமான நே ஒரு காலங்களாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனை வணங்கினாலே எப்பேற்பட்ட பிரச்சனையுமே தீர்ந்து விடுங்க. முருகரை வணங்குவதனால பல நன்மைகள் உண்டாகுங்க. மனக்குறைகள் அனைத்துமே நீங்குங்க. துன்பங்களும் விலகும். அதிர்ஷ்டம் நம் வாழ்வில் பல மடங்கு பெருகுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த முருகரை தொடர்ந்து வழிபட்டு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் நிகழும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்லப்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.